தலைப்பு:
கண்ணடிக்கலாம் வாங்க. கண்ணடிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இது ஒரு இளைஞர்களுக்கான விஷயம்னு இளைஞர்கள் மட்டும் தெரிஞ்சுக்க வேண்டாம். இது எல்லாத்துக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். கண்ணடிப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு தியானம். கண்ணடிப்பதால் நம்ம உடலுக்கு, கண்களுக்கு, மனதுக்கு, புத்திக்கு பல விதத்தில் பல நன்மைகள் உண்டாகிறது. ஒரு நிமிடம் தொடர்ந்து கண்ணடிப்பதால் ஒரு மணி நேரம் தூங்குவதற்கு சமமாகிறது. கண்ணடிப்பது என்பது கம்ப்யூட்டரில் ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி, அதாவது எஃப் ஃபைவ் அப்படிங்கிற பட்டனை அமுத்துற மாதிரி. யாரெல்லாம் ஒரு நாளைக்கு நிறையா கண்ணடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறவங்க. யாரெல்லாம் ஒரு நாளில் கம்மியாக கண்ணடிக்கிறாங்களோ அவங்க புத்திக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறவங்க. பொதுவாக பெண்கள் கண்களை வேடிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் அதிக முறை அவங்க கண்ணு சிமிட்டுவாங்க. ஆண்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் குறைவாக தான் கண் சிமிட்டுவாங்க. சில வேலை செய்யும் பொழுது கண் சிமிட்டுறது இயற்கையாகவே கம்மியாயிரும். அது என்ன வேலைன்னா, கம்ப்யூட்டர் இன்ஜினியர்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள், பெரிய நிறுவனத்தில் முதலாளிகள், அதிகமாக கம்ப்யூட்டரை பார்க்கும் வேலை செய்பவர்கள், முதலாளிகள், யாரெல்லாம் புத்திக்கு அதிகமாக வேலை கொடுக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே கவனம் அந்த வேலையில் இருக்கும் பொழுது கண் சிமிட்டுவது குறைவாகிறது. இப்படி கண் சிமிட்டுவது குறையும் பொழுது அதன் பக்க விளைவுகளான டென்ஷன், கோபம், பயம், தூக்கமின்மை, குழப்பம் ஆகியவை வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே நாம் கண் சிமிட்டும் பயிற்சியை இப்பொழுது அறிமுகப்படுத்தப் போகிறோம். ஒரு நிமிடம் தொடர்ந்து கண் சிமிட்டுவதால் ஒரு மணி நேரம் தூங்குவதற்கு சமமாக இருப்பது இருக்கிறது. தூக்கம்தான் நமது உடலில் உடல், மனம், புத்தி ஆகிய மூன்றுக்கும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கிறது. அதனால் இனிமேல் நாம் நமது கண்களை பாதுகாப்பதற்கும் தூங்காமல் தூங்குவதற்கும் ஒரு பயிற்சி செய்ய இருக்கிறோம். ஒரு நிமிடம் கண் சிமிட்டுவது. ஒரு நிமிடம் தொடர்ந்து கண் சிமிட்ட வேண்டும். கண் சிமிட்டும் பொழுது வேகமாக கண் சிமிட்டக்கூடாது. அதே சமயத்தில் மிகவும் மெதுவாக கண் சிமிட்டக்கூடாது. ஒரு அளவான மீடியமாக கண் சிமிட்ட வேண்டும். குறைந்தது ஒரு நிமிடம் சிமிட்ட வேண்டும். அதிகபட்சம் மூன்று நிமிடம் அல்லது ஐந்து நிமிடம் சிமிட்டலாம். ஆனால் ஒரு நிமிடம் சிமிட்டினாலே போதும். கண் சிமிட்டும் பொழுது முழு கவனத்தையும் கண்களின் மேல் வைக்க வேண்டும். முன்னால் உள்ள காட்சி மறைந்து மறைந்து தெரிவதை பார்க்க வேண்டும். ஒரு கண் சிமிட்டலுக்கும் அடுத்த கண் சிமிட்டலுக்கும் நமக்கு போதுமான கால அவகாசம் கொடுக்க வேண்டும். அவர் அவசரமாக செய்வதால் பலன் கிடைக்காது. இப்படி ஒரு நாளில் ஒரு முறை முதல் ஐந்து முறை அல்லது பத்து முறை வரை நாம் கண் சிமிட்டலாம். இப்படி கண் சிமிட்டினால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன? தூக்கமின்மை என்ற வியாதி குணமாகிறது. தூங்குவதற்கு மிகவும் காலம் குறைவாக இருக்கிறது என்று கூறுபவர்களுக்கு இது உதவி செய்கிறது. தூக்க மாத்திரையை பயன்படுத்தி தூங்குபவர்கள் இனிமேல் இந்த கண் சிமிட்டுதல் செய்வதால் தூக்க மாத்திரையை சக்தியை பயன்படுத்துதலை ஒவ்வொரு மாதமும் குறைத்து ஆறு மாதத்துக்கு பிறகு முற்றிலுமாக நிறுத்திவிடலாம். டென்ஷன், கோபம், பயம், கவலை போன்றவைகள் குறைகிறது. கம்ப்யூட்டர் இன்ஜினியர்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள், முதலாளிகள், மூளைக்கு அதிகம் வேலை கொடுப்பவர்கள் இதன் மூலமாக தங்கள் வேலைகளை சிறப்பாக செய்ய முடியும். கண்களுக்கு கீழ் உள்ள கரு வளையங்கள் மறைகிறது. நாம் மனதுக்கு பிடித்த மாதிரி வாழ்வதற்கு ஆரம்பித்து விடுவோம். எனவே கண் சிமிட்டுதல் என்பது ஒரு நல்ல பயிற்சி என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் நாம் ஒரு நாளில் குறைந்தது மூன்று முறையாவது ஒரு நிமிடங்கள் தொடர்ந்து கண் சிமிட்டி நாம் ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ்வோம். குறிப்பு: கண் சிமிட்டும் பொழுது தயவு செய்து மற்றவர்களை பார்த்து சிமிட்டு விடாதீர்கள். இதனால் வரும் பக்க விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. யாரும் இல்லாத இடத்தை பார்த்து கண் சிமிட்டவும். கண் சிமிட்டுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். கண்ணடிக்கலாம் வாங்க, ஆரோக்கியமாக வாழலாம் வாங்க. வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.